ஜோதிடம் கணிக்கும் திறனை சகாதேவன் எப்படி பெற்றான் என்றும் அவன் ஜோதிடம் பற்றி கூறிய உண்மையையும் அவனது அறிவு கூர்மையையும் காணப்போகிறோம். மகாபாரத கதையில் வரும் முக்கிய கதாபாத்திரங்களில் ஒருவன் சகாதேவன். பாண்டுவின் இரு மனைவிகளில் ஒருவர் மாத்ரி. முதல் மனைவி குந்தியின் மகன்கள் தருமன், பீமன், அர்ஜுனன் ஆவார்கள். மாத்ரிக்கு பிறந்த இரட்டை குழந்தைகளில் ஒருவன் சகாதேவன், மற்றொருவன் நகுலன். இவர்கள் அஸ்வினி தேவர்கள் மூலமாக மாத்ரிக்கு பிறந்தவர்கள். பாண்டவர்கள் ஐவருமே ஒவ்வொரு வித்தையில் திறன் பெற்றவர்கள். அதில் இளையவனான சகாதேவன் அறிவு கூர்மையில் சிறந்தவனாக விளங்கினான். அது மட்டுமல்லாமல் இவன் முக்காலமும் அறிந்த மிகப்பெரிய ஜோதிட நிபுணன் என்ற சிறப்பும் பெற்றவன் ஆவான். இவனுடைய ஜோதிட வல்லமை பற்றியும் அறிவு கூர்மையை பற்றியும் பின்வரும் கதையில் காணலாம். முதல் பாதி மனித உடலும் மீதம் சிம்ம உடலும் கொண்ட புருஷா மிருகம் என்ற அதிசய விலங்கு ஒன்று ஒரு காட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தது. அளவிட முடியாத உடல் வலிமை கொண்ட அது அந்த காட்டுப்பகுதி முழுவதையும் தனது கட்டுப்பாட்டில் வைத்திருந்தது. வேறு மனிதனோ வேறு ஏதாவது மிருகமோ அந்த காட்டில் புகுந்து விட்டால் உடனே அதனை அதற்கு இரையாக்கி சாப்பிட்டு விடும். ஒரு நாள் பீமசேனன் எப்படியோ தவறுதலாக அந்த காட்டில் நுழைந்து விட்டான். பீமன் உடலமைப்பில் பெரிய உருவத்தை கொண்டவனாதலால் அவனை கண்ட அந்த புருஷா மிருகம், இன்று நமக்கு நல்ல விருந்து கிடைத்துள்ளது என்று மகிழ்ச்சியடைந்து பீமனை பிடிக்க விரைந்து சென்றது. இந்த வித்தியாசமான மிருகத்தை கண்ட பீமன் தன் நாட்டை நோக்கி ஓடத் தொடங்கினான். அவனை வேகமாக துரத்திய புருஷா மிருகம் ஒரு குறிப்பிட்ட இடத்தில் அவனை பிடித்துவிட்டது. ஆனால் அது பிடித்த போது பீமனின் வலது கால் தனது நாட்டிலும் இடது கால் அந்த காட்டிலும் இருந்தது. நான் என் நாட்டை தொட்டுவிட்டேன், நீ என்னை இனி பிடித்து உண்ண முயல்வது தவறு, என்னை விட்டுவிடு என்று பீமன் கூறினான். அதற்கு அந்த புருஷா மிருகம், நீ என் காட்டில் நுழைந்ததினால்தான் என்னிடம் பிடிபட்டாய், ஆதலால் நான் உன்னை உண்பதில் தவறேதும் இல்லை என்று கூறியது. சரி, இந்த வழக்கை இந்நாட்டு அரசரிடம் எடுத்துச் சென்று அவரிடமே நீதி கேட்போம். அவர் என்ன சொல்கிறாரோ அதற்கு நான் கட்டுப்படுவேன் என்று கூறினான் பீமன். அவன் யோசனைப்படி இருவரும் தருமனிடம் சென்று தங்களது வழக்கை எடுத்து கூறினார்கள். இதனை கேட்ட தருமன், இந்த வழக்குக்கு நான் தீர்ப்பு கூறுவதற்கு முன் பீமன் பிடிபட்ட இடத்தை நான் பார்க்க வேண்டும் என்று கூறி, தனது அமைச்சரை அழைத்து கொண்டு அவர்களுடன் அந்த இடத்தை அடைந்தார். அந்த இடத்தை நன்கு ஆராய்ந்த தர்மன் தனது தீர்ப்பை வழங்கினார். பீமன் உன்னிடம் பிடிபட்ட போது அவன் உடலில் ஒரு பாதி எமது நாட்டிலும் ஒரு பாதி உனது காட்டிலும் இருந்துள்ளது. ஆதலால் உன் காட்டில் இருந்த பீமன் உடலின் சரி பாதியை நீ உண்ணலாம் என்று தீர்ப்பளித்தார் தர்மன். இந்த தீர்ப்பை பற்றி அறிந்த சகாதேவன் அந்த இடத்திற்கு வந்தான். அனைத்து நீதி நூல்களையும் தனது புத்தி கூர்மையினால் நன்கு அறிந்த சகாதேவன் தருமனை நோக்கி, அண்ணா, பீமசேனன் நமது சகோதரராக இருந்தாலும் நீதி தவறாமல் தீர்ப்பு வழங்கியுள்ளீர்கள். ஆனால் அந்த தீர்ப்பை நிறைவேற்றுவது பற்றி நீங்கள் விளக்கமாக கூறவில்லையே என்றான். சகாதேவனை பார்த்து, சகல கலைக்கும் வல்லவனாகிய நீயே அதனை சொல் என்று கூறினார் தர்மன். அதற்கு சகாதேவன், அண்ணா, புருஷாமிருகம் பீமசேனனின் உடலில் பாதியை உண்ணும்போது மறுபாதிக்கு எந்த பாதிப்பும் ஏற்படக்கூடாது. அந்த வகையில் புருஷாமிருகம் உண்ணட்டும் என்று கூறினான். தருமனின் தீர்ப்பை பாராட்டிய புருஷாமிருகம் சகாதேவனின் புத்தி கூர்மையை கண்டு மகிழ்ந்து சகாதேவனை வாழ்த்தி தருமனை நோக்கி, அரசே, உங்களின் அறநீதியை பரிசோதிப்பதற்கே இப்படி ஒரு சோதனையை மேற்கொண்டேன். நான் ஒரு அறக்கடவுள். நீங்கள் அனைவரும் நெடுங்காலம் வாழ்க என்று கூறி புருஷாமிருக உருவம் நீங்கிய அறக்கடவுள் மறைந்தது. சகாதேவனின் அறிவு கூர்மையினை கண்டோம். இப்பொழுது அவன் முக்காலமும் அறிந்த ஜோதிட ஞானம் பெற்றது எப்படி என்று பார்ப்போம். பஞ்ச பாண்டவர்களின் தந்தையான பாண்டு தனது உயிர் பிரியும் தருணத்தில் தனது மகன்கள் 5 பேரையும் அழைத்தார். கலங்கிய கண்களுடன் நின்று கொண்டிருந்த ஐவரையும் பார்த்து தான் இறந்தவுடன் தனது உடலை தகனம் செய்ய வேண்டாம் என்று கூறினார். ஐவரும் ஆச்சரியத்துடன் வாயடைத்து நின்றனர். பாண்டு தொடர்ந்தார். அதற்கு மாறாக எனது உடலை ஐவரும் பங்கிட்டு பிய்த்து தின்று விடுங்கள் என்று கூறினார். இவ்வாறு நீங்கள் செய்தால் சாதாரண மனித பிறவியாக இருக்கும் உங்களுக்கு முக்காலமும் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் உணரும் ஆற்றல் கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு தனது உயிரை துறந்தார். பாண்டுவின் சொற்களால் அதிர்ச்சியடைந்த ஐவரும் சிறிது நேரம் அசைவற்று நின்றனர். பின் தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்ற வாக்குக்கு ஏற்றவாறு பாண்டுவின் உடலை சாப்பிட முடிவு செய்தனர்.
இந்த சமயத்தில் அங்கே கிருஷ்ண பரமாத்மா வந்தார். பாண்டவர்கள் இந்த விஷயத்தை பற்றி கிருஷ்ணரிடம் கூறியவுடன் அவர் இவர்களை திட்டினார். சாகும் காலத்தில் உங்கள் தந்தை பாண்டுவுக்கு தான் புத்தி மழுங்கிவிட்டது என்றால் உங்களின் அறிவு எங்கே போனது? மனிதனாக பிறந்த யாராவது மனித பிணத்தை தின்பார்களா என கோபமாக அவர்களை கண்டித்தார் கிருஷ்ணர். பின், சரி வாருங்கள், விறகு எடுத்து வந்து உங்கள் தந்தையின் உடலை தகனம் செய்வோம் என்று பாண்டவர்களை அழைத்துச் செல்ல முற்பட்டார். அப்பொழுது தர்மன் தங்களது கடைக்குட்டி தம்பியான சகாதேவனை அழைத்து, நமது தந்தையின் உடலை ஏதாவது மிருகங்கள் இழுத்துச் சென்று விடாமல் பார்த்து கொள்ள நீ இங்கேயே காவலுக்கு இரு என்று கூறி அவனை மட்டும் விட்டுச் சென்றனர். அவர்கள் அனைவரும் சிறிது தூரம் சென்றவுடன் தனது தந்தையின் இறுதி வாக்கை மனதில் நினைத்த சகாதேவன் அதனை நிறைவேற்றும் வகையில் அவரது சுண்டு விரலை மட்டும் உடைத்து தின்றான். உடனே அவனுக்குள் ஒரு மாற்றத்தை உணர்ந்தான். அதற்குள் விறகு கட்டுகளை கஷ்டப்பட்டு தூக்கி கொண்டு வந்த பாண்டவர்கள் மிகவும் களைப்புடன் அதனை கீழே போட்டுவிட்டு அமர்ந்தனர். கிருஷ்ணரும் தன் பங்கிற்கு ஒரு விறகு சுமையை தூக்கி வந்தார். அவரும் மிக களைப்படைந்தவர் போல தன்னை காட்டிக்கொண்டார். ஆனால் அந்த விறகு கட்டுகளோ அவர் தலைக்கு அரையடி மேலாக காற்றில் மிதந்துதான் வந்தது. காற்றில் மிதந்து வந்த அந்த விறகுகளை கீழே போட்டுவிட்டு தானும் களைப்பானது போல் நடித்த கிருஷ்ணர் கீழே அமர்ந்தார். இது மற்றவர்கள் கண்களுக்கு தெரியவில்லை. ஆனால் சகாதேவனின் கண்களுக்கு மட்டும் தெரிந்துவிட்டது. அவர் அருகில் சென்ற சகாதேவன், பரந்தாமா, என் அண்ணன்கள் விறகு கட்டுகளை சுமந்து வந்ததால் களைப்படைந்தார்கள். உன் விறகு கட்டுகளோ காற்றில்தானே மிதந்து வந்தது. நீ ஏன் களைத்தது போல் நடிக்கிறாய் என்று கேட்டான். உடனே விஷயத்தை அறிந்த கிருஷ்ணர் சகாதேவனை தனியே அழைத்துச் சென்று நடந்ததை கேட்க அவனும் தன் தந்தையின் விரலை தின்றதை ஒப்புக்கொண்டான். சகாதேவா, எதிர்காலம் என்பது தேவ ரகசியம். இறைவன் போடும் கணக்கில் குறுக்கிடுவது தர்மத்திற்கு புறம்பானது. எதிர்காலத்தை பற்றி நீ அறிந்த அறிய போகும் விஷயங்களை ஒரு நாளும் யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடு என்று கேட்டார் கிருஷ்ணர். அவர் கேட்டபடி சத்தியம் செய்த சகாதேவன் தன் வாக்கை அவன் இறுதி காலம் வரை காப்பாற்றினான் என்று சொல்லப்படுகிறது.
சகாதேவன் இந்த ஜோதிடக் கலையை மிகவும் மதித்தான். இவனின் ஜோதிட வல்லமையை அறிந்த தர்மன் ஒருமுறை இவனிடம் அவர்கள் குலத்தை பற்றி கூறுமாறு கேட்க, முழுவதையும் விளக்கமாக சொல்ல முடியாது, ஆனால் உங்களால் நம் குலம் அழியும் என்ற உண்மையை மட்டும் அவரிடம் சொன்னான் சகாதேவன். பஞ்ச பாண்டவர்களில் போரை விரும்பாத இருவர் தருமனும் சகாதேவனும். துரியோதனன் அதிகமாக நம்பும் மதிக்கும் இருவரும் இவர்கள்தான். சகாதேவன் ஜாதக சாஸ்திரத்தை நன்கு அறிந்தவன் என்பது துரியோதனனுக்கும் தெரியும். அதனால் அவர்கள் இவனின் எதிரிகள் என்று இருந்தாலும் சகாதேவனிடம் வந்து யுத்தத்தில் வெற்றி பெற தேதி குறித்து தரும்படி கேட்டான் துரியோதனன். அதன்படி சகாதேவனும் நேர்மையாக அமாவாசை நாளை குறித்து கொடுத்தான். ஆனால் கிருஷ்ணரின் தந்திரத்தால் அமாவாசைக்கு முந்தைய நாளே போர் தொடங்கப்பட்டது. இந்த போர் தொடங்குவதற்கு முன் மகாபாரத போர் வராமல் தடுக்க என்ன வழி இருக்கிறது என்று கிருஷ்ணர் சகாதேவனிடம் கேட்டார். அதற்கு சகாதேவன், கிருஷ்ணா, உன்னை கட்டி போட்டுவிட்டால் இந்த போரை தடுத்து விடலாம் என்று கூறினான். என்னை கட்டி போட்டுவிட உன்னால் முடியுமா என்று கேட்டார் கிருஷ்ணர். என்னால் முடியும் என்று கூறிய ஞானியாகிய சகாதேவன் தனது பக்தியால் தன் ஆழ் மனத்தில் இறுக்கமாக கிருஷ்ணரை பற்றி கொண்டான். தன்னை விடுவிக்குமாறு பாசமாக சகாதேவனிடம் கட்டளையிட்ட கிருஷ்ணர் அவனிடமிருந்து விடுபட்டவுடன், இந்த போரை தடுக்க முடியாது, இது நடந்தே தீர வேண்டும் என்பது விதி, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கூறு என்றார். சகோதரர்களாகிய எங்கள் ஐவரையும் நீதான் காக்க வேண்டும் என்று கேட்டான் சகாதேவன். போர் முடியும் தருவாயில்தான் கர்ணன் அவனது மூத்த சகோதரன் என்ற உண்மை அவனுக்கு தெரிந்தது. இவரை காப்பாற்ற கிருஷ்ணரிடம் கேட்கவில்லையே என்று இதை எண்ணி மிகவும் வருந்தினான் சகாதேவன். முக்காலமும் அறிந்த என்னால் கர்ணன் என் மூத்த சகோதரர் என்பதை மட்டும் அறிய முடியாமல் போனதே எப்படி என்று கிருஷ்ணரிடம் கேட்டான். மனிதன் எல்லாவற்றையும் அறிந்துவிட்டால் மனிதனுக்கும் தெய்வத்திற்கும் வித்தியாசமேது என்று கூறி சிரித்தார் கிருஷ்ணர். அப்பொழுதுதான் சகாதேவன் ஒன்றை இந்த மனித குலத்திற்கு உணர்த்தினான். ஜோதிடம் என்பது பொய்யல்ல. மனிதனின் விதி கிரக நிலையை பொறுத்தே அமைகிறது. ஆனால் அதை கணிக்கும் ஜோதிடரின் வாக்கு எந்நேரமும் சரியாக இருக்கும் என்பது கிடையாது. எதிர்காலத்தை பற்றி அறிந்து நடக்கப் போகும் விபரீதத்தை தடுக்க முடியாமல் சகாதேவன் பட்ட மன கஷ்டம் அவனுக்கு மட்டுமே தெரிந்தது.
அதனால் மனிதன் எதிர்காலத்தை தெரிந்து கொள்ள விரும்பாமல் இருப்பதே உத்தமம் என்று உணர்த்துகிறது புராணங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேறொரு கதையோட அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.